Hi sisters, it's Gomathi from Sai shopping world. நம்ம இன் இன்னைக்கான இன்னொரு அப்டேட் என்ன பார்க்க போகிறோன்னா, சேம் வந்து இன்னொரு நியூ டிசைனில் pure cotton saree with ப்ளவுஸோடு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குங்க சிஸ்டர், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது, கலர் பேட்டர்னுமே ரொம்ப நல்லா இருக்குது, யூனிக்காக இருக்குது. சும்மா நீட்டாக கட்டலாங்க சிஸ்டர், ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள்மா, ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்குது ஸ்டாக்கு, சரிங்களா? சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. சிக்ஸ் கலர்ஸுமே சூப்பராக இருக்குங்க சிஸ்டர், அல்டிமேட்டாக இருக்குது. அடி தூள் தான், நல்லா இருக்குது. இதோட நம்ம Sai shopping world இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சிஸ்டர். நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. தென் வந்து நம்ம கலெக்ஷனும் நம்ம ப்ரைஸும் பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நம்மளோட வீடியோஸை. தென் வந்து எனக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதே மாதிரி நம்மளுக்கு நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா எதுனாலும் ஃபீட்பேக்கு வந்து நம்மளுக்கு நான் எல்லா ஃபீட்பேக்குமே வந்து ரிப்ளை கொடுப்பேன் சிஸ்டர். கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸு ஃபீட்பேக்கு எல்லாமே கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் செக்ஷன் பாக்ஸில் கொடுங்க. ஏன்னா கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா நான் வந்து அதில் நிறைய குறை எது இருந்தாலும் அதை நான் வந்து நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம் போக போக நெக்ஸ்ட் ஸ்டெப் போகும்போது அதை கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணிப்பேன், சரிங்களா? எந்த குறையாக இருந்தாலும் சரி, எது நிறையா இருந்தாலுமே நல்லா இருந்தாலும் சரி, ஏதாச்சும் ப்ரா அதில் எதனாச்சும் இஷ்யூஸ் இருந்தாலும் நீங்கள் கம் கண்டிப்பாக சொல்லுங்கள் சிஸ்டர். உங்கள் ஃபேமிலியாக உங்கள் ஃபேமிலியில் ஒரு பொண்ணு எப்படி இருக்காலோ அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக எடுத்துப்பேன். நான் நம்ம ஒன் பை ஒன் கலர்ஸ் பார்ப்போம் சிஸ்டர். இதோட ப்ரைஸ் வந்து நம்ம லாஸ்ட்டில் தான் சொல்கிறோம் எப்போவுமே. ஸோ வந்து இதோட ப்ரைஸ் ஏன்னா மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வீடியோ வந்து மேக்ஸிமம் எனக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இவ்வளோ தான் நான் டைம் வீடியோஸே போடுறது. லென்த்தியாக இருபது நிமிஷம் கூட ரொம்ப போகிறது கிடையாது எந்த வீடியோலுமே. கொஞ்சம் லிமிட்டடாக தான் நான் டைம் கொடுத்துருக்கேன். ஆனாலும் அந்த வீடியோ ஃபுல்லாமே நிறைய பேர் பார்க்காம ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்குறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் சிஸ்டர், கலெக்ஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். தென் வந்து நம்ம ப்ரைஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு உங்களுக்கான அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கான கரெக்டாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும் நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே, சரிங்களா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருவேன் சிஸ்டர், ஓகேவா? நம்ம ஒன் பை ஒன் கலர்ஸ் பார்ப்போம். ரொம்ப நல்லா இருக்குங்க சிஸ்டர், இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க சிஸ்டர். கலெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த டிசைன் இலூஷன் டிசைன் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பிரிண்ட் இப்படி போய் போய் வர மாதிரி இலூஷன் டிசைன் மாதிரி. ஸோ வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஜஸ்ட் இதோட முந்தி நல்லா இருக்குது, முந்தியை விட blouse ரொம்ப நல்லா இருக்குங்க சிஸ்டர். blouse piece ரொம்ப நல்லா இருக்குது, தைச்சு அழகாக போட்டுக்கலாம். நல்லா pure cotton, hundred percent pure காட்டன்மா. இப்போ வந்து ஸ்டா ஸ்டார்ச்சில் இல்லை, கட்டும் போது நம்மளுக்கு மோஸ்ட்லி வந்து அவ்வளோ ஸ்டார்ச்லாம் இருக்க மாட்டேங்குது. அப்போல்லாம் முட முடன்னு இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நம்ம சாஃப்டாக தான் இருக்குது. ஸோ சாஃப்ட் காட்டன் தான். கஞ்சி ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக இன்னுமே சாஃப்ட் ஆகிடும் போல இருக்குது. ஸோ வந்து நம்ம ஒரு என்ன சொல்கிறது, வெளியில் போகிறதுக்கு நார்மலாக கட்டிட்டு போகலாம். நம்ம இந்த பட்ஜெட்டில் வந்து இந்த அமௌண்ட்டில் வந்து ஒரு வெளியில் கட்டிட்டு போகிறதுக்கு சாரீ வந்து ரொம்ப ஒர்த்தபிள் தான். சரிங்களா? நம்ம ஒன் பை இந்த இது வந்து என்னென்னா அழகான பர்பிள் கலரில் டிசைன், அந்த பர்பிள் டார்க் பர்பிள். ஸோ வந்து லைட் அந்த டிசைன் லைட் பர்பிளில் அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட முந்தியும் நம்ம ப்ளவுஸையும் பார்க்கலாம் சிஸ்டர். முந்தி ஃபஸ்ட்டு காமிச்சிட்டு அங்கே பாருங்களேன், முந்தியில் மட்டும் மாங்காய் மாங்காய் டிசைனாக கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குங்க சிஸ்டர். முந்தி ரொம்ப நல்லாயிருக்கு, டிசைனுமே ரொம்ப நல்லா இருக்குங்க சிஸ்டர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லா டிசைனுமே நல்லாயிருக்கு. தென் வந்து எல்லா கலர், அதை விட ப்ளவுஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க சிஸ்டர். இங்கே பாருங்களேன், இந்த சாரியோட ப்ளவுஸ் செம்ம சூப்பராக இருக்குங்க சிஸ்டர். அந்த பிரிண்ட் எவ்வளோ எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த லைட் கலருக்கு அந்த பிரிண்ட் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. இது அழகாக சின்ன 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 அந்த இலூஷன் மாதிரி சின்னதாக அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த வரி வரியாக கொடுத்துருப்பாங்களே அந்த மாதிரி. ப்ளவுஸுமே வந்து ரொம்ப லென்த்தாகவும் இருக்குது போலங்க சிஸ்டர். மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி காட்டன் ப்ளவுஸில் மேக்ஸிமம் எயிட்டி சென்டிமீட்டர் தான் கொடுக்குறாங்க. ஸோ வந்து ஒரு மீட்டர் லென்த்லாம் வந்து maximum five hundred rupees six hundred ருபீஸில் போகுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி கலெக்ஷனில் தான் வந்து ஒரு மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஒன்னேன்னு மட்டும் நான் ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குது. அதான் ஒன் மீட்டர் லென்த் இருக்குது சிஸ்டர். இதுவும் ஹைட்டாக இருக்குது, இதுவுமே நல்லா இருக்குது. சரிங்களா? சேம் எல்லாமே வந்து ப்ளவுஸ் டிசைன் சேம் எல்லாமே ஒரே மாதிரி டிசைன் தான். ஆனால் வந்து கலர் மட்டும்தான் டிஃபர் ஆகும். நம்ம நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கலர் பாருங்க சிஸ்டர், கரும் பச்சை, பே பேட்டில் க்ரீன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கரும் பச்சை. கீழே பார்டர்லுமே சின்ன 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 டிசைனாக நல்லா பார்டர் போட்ட பார்டரில் வச்ச மாதிரி சூப்பராக இருக்குங்க சார். பார்டர் கிடையாது ஆக்சுவலி, ஆனால் சொல்கிறேன் அந்த பிரிண்ட்டை வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. பாட்டில் க்ரீனில் லைட்டு அந்த இந்த என்ன ஒயிட் கலரு ஷேடாக என்னன்னு தெரியல ஆக்சுவலி. அந்த இந்த இதை பாருங்களேன், இதோட ப்ளவுஸ் அழகாக இருக்குது. இந்த சாரீக்கு இந்த ப்ளவுஸ் ரொம்ப நல்லா நீட் கா காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க சிஸ்டர். இதோட ப்ள எல்லாமே ஒரே பிரிண்ட்டு தான், பிரிண்ட்டு வேறு கிடையாது. அதே மாதிரி முந்தி டிசைனும் வேறு கிடையாது. ஸோ வந்து நான் இருந்தாலும் எல்லாத்தையும் எதுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்னா, ஸோ இதுக்கு எப்படி இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொடுத்துருந்தாலும் அந்தந்த கலருக்கு எப்படி இருக்கும்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா தானே நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து எல்லாமே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது அழகாக இருக்குங்க சிஸ்டர். இது இதோட ப்ளவுஸ் ஓகேவா? இது இதோட ப்ளவுஸ்மா ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். இது third colour saree sister, third colour இது சூப்பர் கலர் சிஸ்டர். இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது. இது சாக்லேட் ப்ரௌன் சொல்லுவாங்க இல்லையா, சாக்லேட் ப்ரௌன் கலர் செம்மையாக இருக்குங்க சிஸ்டர். அதுவும் அதுக்கு ப்ளவுஸு செம்ம மேட்சாக அழகாக கொடுத்துருக்காங்க, ஒரு மாதிரி டிசைனாக கொடுத்துருக்காங்க சிஸ்டர். இங்கே பாருங்களேன், சாரீ இதோட ப்ளவுஸ் சரியா. இதோட முந்தியும் நம்ம பார்த்துடலாம். முந்தி டிசைன் சேம் ஒரே மாதிரி பிரிண்ட்டு தான் இருந்தாலும் உங்களுக்கு நான் எல்லாருக்கும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரொம்ப அழகாக இருக்குது.
முந்தி. சரிங்களா? ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து அது லைட் ஷேடில் அழகாக அந்த sandal colour. So sandal colour இதில் கொடுத்துருக்காங்க முக்கல்ல. ஸோ சாண்டல் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க சிஸ்டர். நம்ம நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். இது ஃபோர்த் கலர் சிஸ்டர், ராணி பிங்க்கு. சரிங்களா? ராணி பிங்க்கில் லைட்டு பிங்க் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபுல் வியூ நம்ம பார்த்துடலாம். இதான் இதோட ஃபுல் வியூ. அதேமாதிரி முந்தி சேம், முந்தியில் வந்து மாங்காய் டிசைன் அழகாக ஸ்டார் டிசைன் எல்லாம் போட்டு பிரிண்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க சிஸ்டர். அதோட ப்ளவுஸ் பாருங்க சிஸ்டர், ரொம்ப கலர் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கலருக்கு இந்த மேட்ச் ஆன மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. இது அந்த light pink, Rani pink, light pink, light pink ஷேடில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். இது வந்து fifth colour sister, orange colour. அந்த ஃபேண்டா ஆரஞ்சு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆரஞ்சு கலர் செம்மையாக இருக்குங்க சிஸ்டர். உடனே நான் ஒரு சாரீ மட்டும் மேலே போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க சிஸ்டர், ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ளவுஸ் அப்படியே மேட்ச் பண்ணி தைச்சி போட்டால் செம்மையாக இருக்குங்க சிஸ்டர். ஓகேவா? நம்ம ஏன்னா நான் வந்து நார்மலாக நம்ம எடுக்கிற கலெக்ஷன் எப்பயுமே கொஞ்சம் நான் வந்து செலக்டடாக தான் எடுப்பேன் சிஸ்டர். நம்ம கலர்ஸும் சரி, எந்த டிசைனுமே ஒன்று கூட நம்ம அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்காது கண்டிப்பாக. ஏன்னா என்னோடய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம எல்லாருக்குமே நம்ம எப்படி ஒரு விருப்பப்பட்டு கட்டுவோமோ அதேமாதிரி நம்மக்கிட்ட வாங்குறவங்களும் விருப்பப்பட்டு கட்டணும் அப்படின்றத எப்பயுமே மனசில் வச்சுட்டு உங்களுக்காக நான் எப்போயுமே கலர்ஸ் எல்லாமே எடுக்கிறது போடுறது எல்லாமே கரெக்டாக எடுப்பேன் சிஸ்டர்ஸ். இதோட முந்தி டிசைன் வா மாங்காய் டிசைன் போட்டு ஸ்டார் இது போட்டு போட்டிருக்கு. இதோட ப்ளவுஸ் பார்க்கலாமா? லைட் ஆரஞ்சு, டார்க் ஆரஞ்சில் லைட் ஆரஞ்சில் பாடி டிசைன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சேம் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட் கலர் பார்ப்போமா? லாஸ்ட் சிக்ஸ்த்து கலர் சிஸ்டர், அழகான லீஃப் க்ரீன். சரிங்களா? லைட் க்ரீன், லைட் க்ரீனில் சாரி. சரியா? நம்ம அதையும் ஓப்பன் வியூ பார்த்துடலாம். இந்த பாருங்க, லைட் க்ரீனில் தென் வந்து அந்த லைட் க்ரீனில் இது ஒரு ஒயிட் கலர் பேசிக்கல் தான் கொடுத்துருக்காங்க கலர்ஸ் டிசைனு. சரியா? இதோட முந்தி முந்தி உள்ளே இருக்குது போல இருக்குது, அங்கே இருக்குது அதுடா சிஸ்டர். இது முந்தி இன்னும் உள்ளே இருக்குது போல இருக்கு. ஆ, அந்த வந்துருச்சு. இந்த பாருங்க முந்தி இது. சரியா? முந்தி இதான் ப்ளவுஸ் சிஸ்டர். சூப்பராக இருக்குது பாருங்களா. அந்த லைட் கலர் கொடுத்துருக்காங்க, லைட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க சிஸ்டர். கலெக்ஷன் யார் யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி, நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன் அந்த மாதிரி ப்ளவுஸில் வந்து எனக்கு தெரிஞ்சு வேறு யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம வந்து நம்ம ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துருக்கோம். இது வந்து மார்க்கெட் ப்ரைஸில் எப்படி எனக்கு தெரிஞ்சு ஒரு அறநூறுபாய்க்குனாவது இருக்கும். நம்ம நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இது ஃப்ரீ ஷிப்பிங்கோட, அதோட நம்மளோட கிஃப்ட், என்னோட கிஃப்ட்டும் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு சேரீ எடுத்தாலுமே அந்த கிஃப்ட் வந்து சேரும். கலெக்ஷன் யார் யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கோங்க சிஸ்டர்ஸ். அதேமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண் கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க எல்லா சிஸ்டர்ஸ்க்குமே என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதே மாதிரி சப்போர்ட்டை எப்போவுமே கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் தாழ்மையோட. தென் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்க எல்லாருக்குமே ரொம்ப என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள்மா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் சிஸ்டர். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் வேறு கலெக்ஷன் வேணும் அப்படின்னா நம்ம வீடியோ பார்க்குறவங்க அக்கா ஏதாச்சும் வேறு எதனா கலர், அதாவது ஏதாவது வேறு எதனா வெரைட்டி சாரீஸ் எதனா வேணும்னாலும் எனக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அந்த கலெக்ஷனை நான் நான் கண்டிப்பாக கொண்டு வந்துடுவேன். சரிங்களா? எடுத்துகிட்டு வந்து கொடுப்பேன் உங்களுக்கு. சரிங்களா? Okay sister, thank you.